ஆன்மீக அன்பர்கள் அந்த காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் புதன்கிழமை. இன்று நவமி. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் சுவாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரை பாலவும், பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை கௌளவும், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று முழுவதும் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய இந்த மனைவி வழியில் கொஞ்சம் ஒத்துழைப்புலாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஆர்வமாக இருக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த சுபகாரியம் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு புதுவிதமான இடங்களுக்காக சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. இந்த போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிற ஒரு நிலையும் ஏற்பட போகுது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், இழந்து போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பெலாம் கிடைக்குது உங்களுக்கு. மற்றபடி ஒரு பெருமை மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய உயர் அதிகாரி மூலம் நல்லா ஒரு புது புது விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்ள போகிறீங்க. பணியத்தை உயருடைய உயர் சக்தி ச உங்களுக்கு உயர் அதிகாரியுடைய ஆதரவு இருக்கிறதால எந்த விஷயம் நீங்கள் கொஞ்சம் சக்ஸஸாக பண்ண போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வழக்குகளை கொஞ்சம் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகும். மனசை இருந்த சில குழப்பங்கள்லாம் படிப்படியாக மறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு.
உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் அனுகூலம் வாய்ப்பெல்லாம் ஏற்பட போகுது. இந்த எதிர்பாராத பொருட்களால் வரவை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். கால்நடை மீதான ஆர்வம் அதிகக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. இந்த போட்டி நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய குழந்தையுடைய கல்வி குறித்த எண்ணங்கள்லாம் மேம்பட போகுது. குழந்தையுடைய அடுத்த வருகின்ற கல்வி வேணால் என்ன சேர்க்கலாம், எங்கே சேர்க்கலான்ற மாதிரி ஒரு சில எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. பொழுதுபோக்கு விஷயம் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வியாபார சில சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி பணிபுரிந்த நேரத்தை கொஞ்சம் அனுசரித்து போங்க. புது புது கனவுகள்லாம் பிறக்கக்கூடிய காலகட்டமாக ஒரு விவேகம் வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று மனதில் கொஞ்சம் சிறு சிறு கவலைகள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய கவலை நிலையாக இருப்பது உங்களுக்கு. இந்த தெளிவற்ற ஒரு பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். தற்போதைய பேசி கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த திடீர் பயன்களாக ஒரு புது அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஆன்மீக பணியில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். சபை பணிகளை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறது நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. சவாலான சில விஷயங்களும் கூட ரொம்ப சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு. மற்றவருடைய குறைகளை கொஞ்சம் பெருத்து போகாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி ஒரு மாற்றம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்க போகுது. பொறுப்பு அதிகரிக்கும் போது கொஞ்சம் பணிச்சுமே அதிகரிக்க போகுது உங்களுக்கு. பார்த்துங்க. காலில் சிறு சிறு வலிகள்லாம் ஏற்படுங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். சிறு கவலைகள்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. வியாபார பணியில் கொஞ்சம் அலைச்சலாம் ஏற்பட போகுது. அதேமாதிரி இந்த பயனற்ற பேச்சுகளை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. இதில் கொஞ்சம் கவனத்தோடும் விவேகத்தோடு செயல்படுங்க. ஒரு கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னிராசின்னு பார்த்தா ஒரு ரெண்டு உங்களுடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. மனசை கொஞ்சம் இனம் புரியாத சில சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த துரித வகை உணவெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இதுவரை சில அலைச்சல்லாம் இருக்கும். அந்த அலைச்சல் ஒரு சோறு ஏற்பட நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வழக்கு விஷயங்களை கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அதேமாதிரி நெருக்கமானவரை கொஞ்சம் அனுசரித்து செல்றதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. ஒரு சாந்தம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய அந்த அதிகார பணியில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு.
இந்த வித்தியாசமான சிந்தனைகள்லாம் வந்து மனசுக்கு ஏற்பட காலகட்டமாகும். தனித்து செயல்பட ஒரு ஆர்வம் ஏற்பட போது உங்களுக்கு. எதையும் தனியாக செய்ய நினைக்க போகிறீங்க. எதிர்பாராத சில செலவுகள்லாம் வந்து உங்களுடைய சேமிப்பை குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. கூட இருக்கும் எப்படிப்பட்ட ஏன்னா உங்களுடைய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்பார்த்த மக்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு களிப்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுடைய உங்களுடைய செயல்பாடு இருந்து வந்த கொஞ்சம் சோர்வுலாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக சில வேலை செய்ய போகிறீங்க. உங்களுடைய சிந்தனை திரை மேம்படக்கூடிய காலகட்டமாகும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைன்னு கைகூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே சென்றாலும் மீண்டும் குடும்பத்தோடு சேர போகிறீங்க நீங்கள். திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. வெளிநாடு வர்த்தக நல்ல ஒரு நன்மையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க நீங்கள். தெய்வீக பணி ஏற்படக்கூடிய அன்புக்கு நல்ல ஈடுபாடும் ஒரு மேன்மையும் கண்டிப்பாக ஏற்பட போகுது. ஒரு அனுபவம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய நெருக்கமானவுடைய ஒத்துழைப்புலாம் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒரு நெருக்கமான இருந்த சில கருத்து வேறுபாடு மனசாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. அதேமாதிரி உங்களுடைய வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். மனசை நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய தன வரவு மூலம் ஒரு மனசுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய நிலையும் ஒரு இன்பம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்கள் பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு மற்றவர்கள் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலோ அந்த எதிர்பார்ப்பெலாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய வியாபார பலனை கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்வது சிறப்பு உங்களுக்கு. சிக்கலான சில விஷயங்களை கூட கொஞ்சம் ச சூழ்நிலைக்கு மீறி கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியமாக இருப்பது உங்களுக்கு. உடல்நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போது. அதேமாதிரி உங்களோட உறவுகள் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போது பயன்படுத்த கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உயிர் அதிகாரப்பட்ட எண்ணங்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது உங்களுக்கு. எண்ணிய சில பணிகளை கொஞ்சம் நிதானத்தோடு செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கும்பராசினி பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தாமதம் கிடைக்க போகுது. அதே மாதிரி வியாபார பணியில் கொஞ்சம் வேலையாட்கள்லாம் கொஞ்சம் விரயங்களை ஏற்பட போகிறாங்க ஏற்படுத்த போகிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க.
கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வருத்தத்தையும் கவலையும் கொடுக்க போகுது. சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. பணி செய்யறதுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தையை பற்றிய ஒரு எதிர்கால சிந்தனைகள்லாம் மனசுக்கு வந்து போகிற காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. அதேமாதிரி கொஞ்சம் சகிப்புத்தன்மை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்க, மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்க தான் செய்யும், பார்த்துங்க. உடைய அச்சம் விலகும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி பார்த்தவங்க என்று சிந்தனை ஒரு புதுமை பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையும் போது உங்களுக்கு. அதிகார பொறுப்புகள் உள்ளவங்க கொஞ்சம் நல்ல ஆதாயத்தை பெற போகிறீங்க. குடும்பத்துக்கு விருந்து வரையால கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குழந்தைகளால் மதிப்பு மேம்படக்கூடிய காலகட்டமாகவும் நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உடைய தந்தை வழியில் ஒரு ஆதரவான சூழல் அமையக்கூடிய காலகட்டமாகவும் எதிலும் சிக்கனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி புதிய முயற்சிகள் இருந்து வந்த இழுபறிகள்லாம் படிப்படியாக மறையப்போகுது. ஒரு விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிற மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.